வீட்லேயும் சரி வியாபார ஸ்தலத்துலேயும் சரி பணம் பெருகிறதுக்கு நிறைய பேசியிருக்கிறோம். இந்த பணம் பெருகிறதுக்காக எத்தனையோ விஷயங்கள் பேசினாலும் வாசனை திரவியங்களால் பணத்தை ஈர்க்கும் சக்தி உண்டு வச்சுங்க. ஏன்னா இந்த கசைக்கு உள்ளே வச்சா உள்ளே போகணும், அது உள்ளே போய் தங்கணும், அந்த சைஸுக்கு இருக்கணும். இது அப்படியே தூக்கி பீரோக்குள்ளே வைங்க, இல்லை நமக்கு பணம் புழங்குற இடத்துல வைங்க. கோயிலுக்குன்னு போனோம்னா கோயிலுக்குன்னு ஒரு வாசனை இருக்கும், அது பாருங்க அப்படியே ஒரு தெய்வீகமாக நமக்கு படும். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்லேயும் சரி வியாபார ஸ்தலத்துலேயும் சரி பணம் பெருகிறதுக்கு நிறைய பேசியிருக்கிறோம். இந்த பணம் பெருகிறதுக்காக எத்தனையோ விஷயங்கள் பேசினாலும் வாசனை திரவியங்களால் பணத்தை ஈர்க்கும் சக்தி உண்டு. அதுவும் சில வீடியோக்கள் போட்டிருக்கேன். இப்போ இன்னொன்று, ஏன்னா இந்த பண ஈர்ப்புங்கிறது தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அது வீட்டில் ஆனாலும் பணம் தங்கணும், பணம் ஈர்க்கணும். நம்ம வியாபார ஸ்தலமாக இருந்தாலும் சரி பணம் ஈர்க்கணும், பணம் தங்கணும், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதனால் வாசனை திரவியத்தை வச்சு பணத்தை ஈர்க்கிறது எப்படி அப்படின்னு பார்ப்போம். பொதுவாக இந்த வாசனை திரவியங்கள் இருக்கு இல்லையா, அந்த சென்டெல்லாம், சென்ட்டுன்னா அந்த ஸ்ப்ரே அடிக்கிறது நான் சொல்லலை, இந்த ராவாக விற்பாங்க, அந்த லிக்விடு மாதிரி இருக்கும் அது. இந்த அர்த்தர்னு சொல்கிற டைப்பில் வந்து கஸ்தூரின்னு கேளுங்க போயிட்டு, கஸ்தூரி அத்தர் அப்படின்னா அது ஒரு இருபது இருபத்தஞ்சி எம்எல் நீங்கள் வாங்கிக்கலாம். அது லூஸ்லேயே கூட கொடுப்பாங்க. சில ஃபேன்சி ஸ்டோர்லேயும் சரி, சில பாய் கடைங்கள்லேயும் சரி அந்த மாதிரி லிக்யூடாக கொடுக்கறதுக்கு இருக்குது. அந்த மாதிரி வாங்கிக்கலாம். கஸ்தூரின்னு கேட்டால் தருவாங்க. அது ஒரு இருபத்தஞ்சி. அதுக்கப்புறம் இந்த பன்னீர்னு சொல்லிட்டு எசன்ஸு, நான் சொல்கிறது பன்னீர்னா தண்ணியாக இருக்குமே, அது கிடையாது. பன்னீருங்கிறது எசன்ஸாக இருக்கணும். அது இது இதுவும் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி கிராம் வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் மறிக்கொழுந்துன்னு கேளுங்க, மறிக்கொழுந்து அதுவும் ஒரு இருபது இருபத்தஞ்சி. எதுவாக இருந்தாலும் ஒரு சம எடை. சம எடைனா இது இருபது எம் மில்லினா இது இருபது எம்எல்இ, இது இருபது எம்எல்இ, இல்லை எல்லாம் இருபத்தஞ்சி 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 மில்லி எல்லாமே இப்போ வந்து நாளைக்கு நமக்கு லிக்யூடாக கிடைக்குது, தனியாக கிடைக்குது, ஸ்ப்ரேவாக இல்லாமல் இந்த மாதிரி கிடைக்கும். இது எல்லாம் சம எடையாக வாங்கின்னு வந்துருங்க. வாங்கின்னு வந்து பட்டு துணி நமக்கு வேணும். பட்டு துணின்னா இப்போ ஒரிஜினல் பட்டு அப்படின்னு போக வேணாம், கிடைச்சா சந்தோஷம், கிடைக்கலன்னா என்ன பண்ணுங்க, நாட்டு மருந்து கடையில் போயிட்டு ஹோமப்பட்டு, அதாவது ஹோமத்தில் போடுறதுக்குன்னு ஒரு பட்டு துணி மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க. அது அதில் வாங்கிக்கிங்க. அது சிவப்பு கலரோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சிவப்பு கலரோ பச்சை கலரோ மஞ்சள் கலரோ ஏதாவது ஒன்று வாங்கிக்கிங்க. அந்த துணியை வாங்கிட்டு வந்துட்டு அந்த துணியை நல்லா அப்படி கசக்குனீங்கன்னா என்ன சைஸ் வருதோ அந்த சைஸுக்கு ஒரு சின்ன கண்ணாடி பாட்டில் அல்லது ஒரு பீங்கான் பாட்டில், பீங்கான் மாதிரி இருந்தாலும் ஓகே தான், கண்ணாடியாக இருந்தாலும் ஓகே தான். மற்ற எதுவுமே இருக்கக்கூடாது. ஒன்று கண்ணாடியாக இருக்கணும் அல்லது பீங்கானாக இருக்கணும் வச்சுங்க. ஏன்னா இந்த கசைக்கு உள்ளே வச்சா உள்ளே போகணும், அது உள்ளே போய் தங்கணும்.
அந்த சைஸுக்கு இருக்கணும். இது நிறைய இப்போல்லாம் அந்த பெரிய பெரிய ஸ்டோருங்களெல்லாம் நிறைய மாடல் கண்ணாடி பாட்டில்லாம் நமக்கு கிடைக்குது. அது அது மாதிரி உங்களுக்கு வாங்கிக்கிங்க. இல்லைன்னா பீங்கானில் கிடச்சா பீங்கானில் வாங்கிக்கிங்க. கண்ணாடியாக இருந்தால் நல்லாயிருக்கும், முடியலன்னா பீங்கான் வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு என்ன பண்ணுங்கள், அந்த துணியை நான் சொன்ன இந்த கடையில் வாங்குறோம் இல்லையா, அந்த பட்டு துணியை அதை எடுத்து அந்த பாட்டில் கண்ணாடி பாட்டிலுக்குள்ளே உள்ளே நல்லா திணிச்சு டைட்டாக திணிச்சு விட்டுட்டிங்கன்னா அந்த அந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது. இது பாட்டில் இந்த துணி கசக்குனா இவ்வளோ தான் ஆகும். எது நான் சொல்கிற பட்டு துணி அப்போ நல்லா கசக்குனீங்கன்னா கூட்டு ஒரு அரை எலுமிச்சம்பழம் சைஸுக்கு தான் அது கடைசியில் வரும். அதனால் அதுக்கு அந் அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கணும் நீங்கள். அது நீங்கள் தான் எப்படின்னு பார்த்து முடிவு பண்ணிக்கங்க. வாங்கிட்டு இந்த மூணு ரகமாக இருக்குது பார்த்தீங்களா, நம்ம வாங்கியிருக்கிற அந்த வாசனை திரவியம், இந்த வாசனை மூணுத்தையும் அந்த பாட்டிலில் இருக்கக்கூடிய துணியில் கொட்டுங்க. இப்போ நீங்கள் ஊற்றுனீங்கன்னா அது பூரா அந்த துணியில் பட்டு அந்த பாட்டிலுக்குள்ளேயே இருக்கும். பாட்டிலை தாண்டி வெளில வராது. வேறு பிளாஸ்டிக்லேயோ பிளாஸ்டிக் பாட்டிலு இல்லை அலுமினியம் இல்லை கண்ணாடி மாதிரி இருக்கக்கூடிய அதெல்லாம் பண்ணக்கூடாது. இருந்தால் பியூர் கிளாஸு, இல்லைன்னா பீங்கான், இந்த ரெண்டை தவிர. ஏன்னா இந்த கெமிக்கல், அதாவது இந்த வாசனை திரவியம் என்னென்னா அப்படியே அரிக்கக்கூடாது இல்லையா, அது அப்படியே இருக்கணும் நமக்கு. அதனால் கண்ணாடியிலையும் பீங்கான்லேயும் நல்லா நிற்கும். மற்றதில் கொஞ்சம் நல்லா அந்த அரிச்சோம் இல்லைன்னா அதோடைய மக்கை வச்சுடும் அந்த பொருளோடைய தன்மையை எடுத்து வச்சா நல்லா கம கமன்னு ஆகிடும். இப்போ வாசனையாக இருக்கும், அது நல்லா பார்க்குறதுக்கு நல்ல ஒரு வாசனையாகிடும். அது அப்படியே வேறு நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். இந்த மூணுத்தையும் கலந்து அது உள்ளே ஊற்றிட்டிங்கன்னா அந்த துணியில் பட்டு அது அப்படியே இருக்கும். அப்படியே தூக்கி பீரோக்குள்ளே வைங்க. இல்லை நமக்கு பணம் புழங்குற இடத்துல வைங்க, இல்லை பெட்டியில் ஏதோ நீங்கள் எங்கே வைப்பீங்களோ அங்கே வைக்கலாம். இப்போ கடை மாதிரி இருந்தால் கடையில் எங்கே வைக்கணுமோ சாமிக்கிட்ட வைக்கலாம், இல்லைன்னா கல்லா பெட்டியில் வைக்கலாம். மூடி போடக்கூடாது, மூடி போடாதீங்க. மூடி போடாமல் வைக்கணும். இல்லை மூடி போடுற மாதிரினா மூடியில் ஓட்டை போட்டிருக்கணும். இப்போ பீங்கானில் போடுற மூடினா மூடி ஓட்டை போட முடியாது. இப்போ இதே இது மாதிரினா பிளாஸ்டிக் மூடியோ இல்லைன்னா தகர மூடி மாதிரி தருவாங்க கண்ணாடி இதுக்கு பாட்டிலுக்கு ஓட்டை போட்டுக்கலாம். நமக்கு வந்து எப்படின்னா அந்த வாசனை வந்து வெளியில் வரணும். அதனால் அந்த மாதிரி நீங்கள் வைங்க. இப்போ பீங்கான்னாலும் மூடியவே எடுத்துகிட்டு பீரோவில் வச்சிடலாம், இல்லை பணம் வைக்கிற இடத்துல வச்சிடலாம். இது மாதிரி எங்கேனாலும் சரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த பணத்தை ஈர்த்து கொடுக்கறது, பணத்தை அதாவது அந்த வாசனை வசியம் செய்யும். இப்போ ஒவ்வொரு விதமான வாசனைகளும் ஒவ்வொருத்தரை வசியம் செய்யும் பாருங்க. அந்த வாசனை வாசனை அப்படிங்கிறதுக்கு உண்மைக்குமே பல வகையான சக்திகள் இருக்குது. அந்த மல்லிப்பூ வாசனைனாலுமே அது ஒரு மாதிரி நம்மளை ஈர்க்கும். கோயிலுக்குன்னு போனோம்னா கோயிலுக்குன்னு ஒரு வாசனை இருக்கும், அது பாருங்க அப்படியே ஒரு தெய்வீகமாக நமக்கு படும். மல்லிப்பூ எப்படி வந்து ஒரு வாசனை இழுக்கும், இது மாதிரி வாசனைகள் வந்து மனிதர்களை ஈர்க்கக்கூடியது. ஏன் குழம்புல கூட பாருங்க, சில கார குழம்பா இருக்கட்டும், மீன் குழம்புனா சொல்லவே வேண்டாம். அப்படியே அங்கே நாலு வீடு அஞ்சு வீடு தள்ளினாலுமே அந்த வாசனை வந்து தான் பசியை எடுத்துக்கும் சில பேருக்கு. அப்போ அந்த வாசனை மனிதனை இயக்கிற சக்தி உண்டு. அப்போ நான் சொன்ன காம்பினேஷனில் இந்த மூணு ரகமான திரவியங்களை ஒன்றா கலக்கும்போது, தனித்தனியாக இருந்தால் தனித்தனி வேலை செய்யும். ஒன்றா க இந்த மூணு ரகத்தையும் ஒன்றா கலக்கும்போது இதுக்கு ஒரு சக்திகள் உண்டு. அது வந்து பணத்தை ஈர்க்கும், பணவசியங்களை ஏற்படுத்தும். அதாவது பணவசியம் ஏற்படுத்துறதுக்கு நம்ம நிறைய வீடியோ பண்ணியிருக்கிறோம்னால இந்த வாசனை திரவியங்களை வச்சு கூட பண்ணலாம்.
அதனால் இப்போ நான் சொன்ன இந்த வாசனை திரவியங்கள்லாம் எளிமையாக எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது தான். ஆன்லைனில் கிடைச்சாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைங்களில் கிடைச்சாலும் வாங்கிக்கிங்க. ஸ்ப்ரேவாக வாங்காதீங்க. ஸ்ப்ரே ரொம்ப நேரம் நிற்காது. அடித்தோம்னா கொஞ்ச நேரம் வாசனையாக இருக்கும், போயிடும், ட்ரை ஆகிடும். இது அப்படியே நமக்கு வந்து ஆயில் ஆயில் மாதிரி அப்படியே நிற்கும் அது. அதனால் இது கொஞ்சம் நல்லா நீடிச்சு இருக்கிறதுக்காக இது பண்ணுறோம். இதை வச்சுருந்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் நாலு மாதம் கழித்து இதை தூக்கி போட்டுட்டு இன்னொரு இதே மாதிரி செட் பண்ணி ஒரு துணியை வாங்கி உள்ளே போட்டு இதை வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். ஏன்னா நமக்கு எப்போவுமே வந்து பணமும் பொருளும் தான் தேவை. இப்போ நான் கூட இவ்வளோ வீடியோ போடுறோம், இதில் பணம் பொருளுக்குன்னு போடுற வீடியோ நல்லா போகும், நகை சம்மந்தமாக போட்டால் நல்லா போகும், அழகு சம்மந்தமாக போட்டால் நல்லா போகும். மீதி விஷயங்களுக்கு பார்த்தா வீடியோ பெருசாக போகாது. ஏன்னா மனிதனுடைய வாழ்க்கையில் அதிகமாக எது அவசியமோ அதுதான் எல்லாருக்கும் தேவைப்படுற ஒன்றா இருக்குது. அதனால் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம், நல்லா நீங்கள் செய்யலாம். இதுக்கு மந்திரம்லாம் தேவையில்லை, சுத்தமாக இருக்கணும், விரதம் இருக்கணும், பூஜை பண்ணணும், கோயிலுக்கு போகணும், எதுவும் கிடையாது. இது வந்து ஒரு தாந்திரிக பூஜை, ஒரு தாந்திரிகம். இந்தந்த பொருளை வச்சு அந்தந்த வேலை நடக்கும் அப்படிங்கிறதான். அவ்வளோதான். வெங்காயத்தை அரிஞ்சால் கண்ணில் இருந்து தண்ணி வரும், இவ்வளோதான். ஒரு இது ஒரு லாஜிக் மாதிரி. அதே மாதிரி தான் இதுவும். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.